வெள்ளி போட்டால் சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். பெண்கள் வந்து இந்த பெருவிரலுக்கு அடுத்த விரல் ஒன்றில் தான் மெட்டி போடணும். எல்லா விரல்லையும் போடக்கூடாது. போட்டால் கணவனுடைய வருமானத்திற்கு பங்கம் வரும், கஷ்டம் வரும். கொலுசு போடலாம், மெட்டி போடலாம், கையில் வெள்ளி மோதிரம் போ இந்த விரலில் மோதிரம் போட்டிங்கன்னா சிறப்பு. அதனால் தங்கம் வெள்ளி வந்து நம்ம விளையாட்டுக்கு போடலை, கிரகங்களுடைய அனுகிரகம் கிடைக்கத்தான் அக்காலத்து முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சாங்க. அதோட நமக்கு ஆபத்துக்கும் உதவுது இல்லைங்களா? நம்ம கையில் காசு இருக்கேன்னு அதையும் இதையும் வாங்குறதை விட ஒரு பொட்டு தங்கனாலும் சேர்த்து வைக்கலாம். ஒரு கிராம் காசு, ரெண்டு கிராம் காசுன்னு காசு சேர்த்து வச்சிங்கன்னா குழந்தைங்க படிப்பு சமயம் விற்று பணமாக்கலாம். பணத்தில் லோனை போட்டு ஜவுளியும் பாத்திரமும் பண்டமும் வாங்கினா அதை என்ன செய்ய முடியும்? அதனால் கையில் பணம் வருதா, ஏதோ ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குங்க. ஒரு வெள்ளி செம்பெடுங்க, ஒரு வெள்ளி குண்டா எடுங்க, அதே மாதிரி ஒரு தங்க காசு வாங்குங்க. அப்படி இந்த வேல்யூபிள்ஸாக வாங்கி பணத்தை சேமித்து பத்திரம் பண்ணினீங்கன்னா பிற்காலத்தில் உதவும். சேலையும் துணிமணியும் பண்ட பாத்திரமும் ஃபர்னிச்சரும் உதவுமா? இந்த ஜெர்மானியர்கள் என்ன மூஞ்ச காட்டுறாங்க? தங்கக்கடை நடத்தி வருகிறோம், வாடிக்கையாளர் வரு. உங்கள் கல்லால் சந்தன வில்லை போட்டு வைங்க. இன்றைக்கி தான் நான் அந்த குறிப்பு எழுதியிருக்கேன். தங்கத்துக்கும் சந்தனத்துக்கும் ரொம்ப பொருத்தம் உண்டு. உங்கள் வீட்டில் விளக்கு திரிய உள்ளங்கையில் சந்தன பவுட்ரு போட்டுக்கோங்க. அது மேலே பஞ்சு திரிய வச்சு திரித்து விளக்கு பொருத்துங்க, பண வரவு கூடும்.
உங்கள் கல்லா பெட்டியில் ரெண்டு சந்தன வில்லை போட்டு வைங்க, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வைங்க. அது இப்போ மழை மாதம் உங்களுக்கு, நீ ஆனி வந்துடும், ஆடி வந்துடும், பிஸ்னஸ்ஸு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இந்த ஆடி மாதம் சூனிய மாதம்னு எடுக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போய் உங்கள் கடை பேர் நட்சத்திரம் சொ பேர் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி செவ்வரளி கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. தொழில் நல்லா ஓடும். கண்ணாடி டம்ளரில் தண்ணி நிறைய வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் மிதங்க விடுங்க. நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் க இழுத்ததும் பழம் வந்து உள்ளே போயிடும். அப்போ நீங்கள் அதை தூர ஊற்றிட்டு வேறு பழம் வைங்க. டெய்லியும் கூட மாற்றலாம். நீங்கள் அது போக வரைக்கும் கூட வெயிட் பண்ண வேண்டாம். தினம் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி எலுமிச்சம்பழம் முதங்க விட்டுருங்க. டெய்லி வந்தது வந்தது அதை மாற்றிடுங்க. காலையில் காலையில் நல்லாயிருக்கும். உங்கள் ராசிக்கு வியாபாரம்தான் அமையும். உங்கள் வீட்டு லாக்கர்லேயும் கூட பீரோ லாக்கரில் ரெண்டு சந்தன வில்லை போட்டு வைக்கலாம். அபிராமி.